இன்னைக்கு சென்னை மாநகராட்சியில் மாநகராட்சி மாநகராட்சி ஆணையரும் மாவட்ட தேர்தல் அதிகாரி அவர்கள் தலைமையில் வந்து இன்றைக்கி வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சம்பந்தமாக இந்த ஓட்டர் லிஸ்ட், அது அந்த தேர்தல் அந்த எப்படி வாக்காளர்களை வந்து எப்படி வரைமுறைப்படுத்துறது சம்பந்தமாக மீட்டிங் நடத்துறது. போன சனிக்கிழமை வந்து என்ன பண்ணாங்க, பதினாறு சட்டமன்ற தொகுதி சென்னையில் இருக்கிற பத்த சட்டமன்ற தொகுதியில் பிஎல்எஸ் டூ ஏஜென்ட் அனைத்து கட்சியோட ஏஜென்ட்டோட சார்பாக ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடத்துகிறதா வந்து அந்த பதினாறு வந்து இஆர்ஓஸ் எலக்ட்ரோ ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஒரு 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 சட்டமன்றத்துக்கு ஒரு தேர்தல் அதிகாரி இருப்பார். நம்ம மாவட்ட தேர்தல், அதாவது மாநகராட்சி ஆணையர் கீழே வந்து ஒரு ஒரு பதினாறு சட்டமன்றத்துக்கு அதிகாரி என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ரெண்டு சட்டமன்றத்துக்கு ஒரு வந்து ஒரு ஹாலை புக் பண்ணிட்டாங்க. குறைந்தது வந்து ஒரு ஹாலில் வந்து முந்நூறு கெப்பாசிட்டி உள்ள ஹாலில் ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் பேர் சென்னையில் வந்து ஒரு சட்டமன்றத்துக்கும் ஏஜென்ட் வந்து நடக்கிற கூட்டத்தை எப்படி நடத்த முடியும்? ப்ராக்டிக்கலாக முடியவே முடியாது. இரநூறு இரநூத்தம்பது பேர் உட்கார வேண்டிய இடத்துல, உதாரணத்துக்கு சைதாப்பேட்டையும் வேளச்சேரியும் வேளச்சேரியில் ஒரு ஹாலை புக் பண்ணி ட்ரைனிங் கேம்ப் நடத்துகிறதா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆல் பார்ட்டிக்கு அங்கே அந்த அந்த பகுதியில் இருக்கிற அனைத்து கட்சி கூட்டத்தை நிர்வாகிட்ட சொல்லிட்டாங்க. அதுமாதிரி டி நகரும் விருகம்பாக்கமும் டி ந பவர் ஹவுஸில் இருக்க அஞ்சுகம் ஹால் மண்டபத்தில் வந்து நடத்துகிறதா அனௌன்ஸ் பண்ணாங்க. உதாரணத்துக்கு அண்ணா நகரும் வில்லிவாக்கத்துலேயும் அம்மா ஹாலில் வந்து நடத்துகிறதா சொல்லிட்டாங்க. எக்மோரும் இன்னொரு துறை துறைமுகமும் அந்த சேர்ந்த தொகுதியை வந்து அங்கே மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் நடத்துகிறதா. எப்படி வந்து ரெண்டு சட்டமன்றம் ரெண்டாயிரம் பேர், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் பேர் இருக்கிற ஏஜென்ட் எப்படி நடத்த முடியும் என்று சொன்னோன்னே இன்றைக்கி வந்து மாநகராட்சி ஆணையரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் கூப்பிட்டு எப்படி பண்ணலான்னு சொன்னோன்னே, நாளைக்கு வந்து நான் நாளைக்கு எப்படி நடத்தி ஆகணும், அந்த ஏஜென்ட்டுங்களுக்கு வந்து ட்ரைனிங் எப்படி வந்து ஃபார்மை ஃபில் பண்ணுறது, எங்களுக்கு சார்பாக எப்படி பண்ணுறதுன்னா நாலு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சட்டமன்றத்துக்கும் குறைஞ்சது ஐநூறு பேர் ம உட்கார்ற மாதிரி மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணி நாலு ஸ்லாட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. காலை பத்துலேருந்து பதினொன்று, அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப்பு, இந்த மாதிரி நாலு ஸ்லாட்டு மத்தியானம் வரைக்கும் கொடுத்துட்ற மாதிரி இப்போ வந்து இங்கே முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த சம்மந்தமாக மீட்டிங் கூப்பிட்ருக்காங்க. ஏற்கனவே பல்வேறு பிரச்சனை இருக்குது. நேற்று கூட வந்து தமிழக முதல்வர் அவருக்கு வந்து ஒரு அறுபது கட்சிங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்து ஒரு கூட்டத்தை நடத்தினா நாற்பது கட்சிகள்ன்றாங்க. நாற்பது கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஏறத்தாழ வந்து ஒரு ஆறு ஏழு ஏழு தான் கட்சி தான் வந்து recognised political party. Registered political party பார்த்தீங்கன்னா இருபது, பாக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரவை.
வந்து சமுதாய பேரவை எலெக்ஷன் கமிஷனால் ரெஜிஸ்ட்ரேஷனு இல்லாத கட்சியும் கூட கூப்பிட்டு ஒரு கணக்கு காமிக்கிறதுக்கு ஒரு போண்டா காஃபி கொடுக்குற மாதிரி மீட்டிங் வந்து. ஆனால் என்ன சொல்கிற டெக்னிக்கலாக நாங்கள் இந்த எஸ்ஐஆரை வந்து ஒத்துக்கிறோம், ஏன்னா தேர்தல் முடிஞ்சோன்னு நடத்துங்கன்னு சொல்கிறார் தீர்மானத்தில் கூட. இது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்த பிறகு தான் அவரும் சொல்கிறாங்க. அவரும் வந்து டிஎம்கேயும் ஒரு ஒரு பாலிசி வைஸாக இந்த எஸ்ஐஆரை ஒத்துக்கிட்ட பிறகு ஒத்துக்கிறாங்க. ஆனால் வந்து சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு இதை நடத்தலான்னு சொல்லி அவங்களும் அந்த தீர்மானத்தை பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து இப்போ இன்னி கூட நம்ம மாநில தேர்தல் அதிகா அதிகாரி வந்து சிஇஓ வந்து ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. நாளையிலேருந்து வந்து அந்த பிஎல்ஓஸ் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் ஏஜென்ட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒவ்வொரு லிஸ்ட்டும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சட்டமன்றத்தில் இருக்கிற அந்த வந்து ஏஜென்ட் யார் யார் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன் நான் இப்போ கூட ரேஸ் பண்ணேன் பூத் லெவல் ஏஜென்ட் ஓ மொத்தம் பன்னெண்டு ரெகக்னைஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்காங்க. எப்படி வந்து ஒரு பிஏல கூட அந்த பன்னெண்டு பேரும் ஒரு வீட்டுக்கு எப்படி போக முடியுமான்னு கேட்டதுக்கு அது அந்த மாதிரி போக முடியாதுன்னு சொல்லிட்டார். யார் தனியாக தான் அவங்க பிஎல்ஓஸ் தனியாக ஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த ஏஜென்ட் தனியாக போயிட்டு அவங்க போய் வெரிஃபிகேஷன் பண்ணி அந்த ஃபார்ம் ஒரு நாளைக்கு ஐம்பது ஃபார்ம் கொடுக்கணும்னு வந்து ஆணையர் வந்து சில கிளாரிஃபிகேஷன் சொன்னார். இப்போ மாநகராட்சி ஆணையர் அவர் கீழே வந்து ஏழு வந்து மாவட்ட இணை தேர்தல் அதிகாரியை போட்டிருக்காரு. அது ரெண்டு மொத்தமே வந்து ஒரு ரெண்டு சட்டமன்றத்துக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டிருக்கதா சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து ஒரு சட்டமன்றத்துக்கு இஆர்ஓ இருப்பாங்க, அவங்க தான் வந்து ஆத்தரைஸ்டு. அவர் கீழே வந்து ஏ இஆர்ஓக்குள்ள இன்னொரு ஏஇஆர்ஓ போட்டேன்னு சொல்கிறாரு. அவங்க வந்து கார்பரேஷனில் இருக்கிற ரெவின்யூ அதிகாரியை போடுறாங்க. இது என்ன சிஸ்டம் என்னன்னா, இந்த மொத்த தேர்தல் சென்னை உதாரணத்துக்கு சென்னையை எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்த தேர்தல் அந்த இந்த எஸ்ஐஆர் நடத்த போகிறது யாருன்னா மாநகராட்சி ஆணையர் தான் நடத்த போகிறாரு. அவர் கீழே இருக்கிற ஜோனல் ஆஃபீஸர்ஸ் அவங்க தான் நடத்த போகிறாங்க. அது கீழே இருக்கிற பிஎல்ஓஸ் யாருன்னா வீடு வீடாக போகிறவங்க, கார்பரேஷனில் வந்து கொசு மருந்து அடிக்கிறவங்க, நம்ம தூய்மை பணியாளர்கள், அவங்க டெம்பரவரி ஸ்டாஃபாக கூட இருக்கலாம். இது மொத்தமே இந்த கண்ட்ரோல்டு பை டோட்டல் இந்த எமினரேஷன், இந்த ஓட்டர் லிஸ்ட் கண்ட்ரோல் யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா டிஎம்கே சேர்ந்த அந்த எம்எல்ஏஸு, அந்த பகுதி செயலாளர், கவுன்சிலர்ஸு, ஜோன் சேர்மன்ஸு, மாவட்ட தேர்தல் மந்திரிங்க, இவங்க நேரு அமைச்சரை இப்போ கூட சொன்னேன், நாளையிலேருந்து ஒரு மாதத்துக்கு வந்து வந்து உங்களோட ஜோனல் ஆஃபீஸர் வந்து மந்திரி வீட்டுக்கு போகிறதோ எம்எல்ஏ வீட்டுக்கு போகிறதோ போகக்கூடாது. ஏன்னா வந்து இவங்க தான் வந்து ஓட்டர் லிஸ்ட்டை நேற்று வந்து என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்து எங்கள் டெல்லி தேர்தல் ஆணையம் பிஜேபி மேலே குற்றச்சாட்டு. இது வந்து டோட்டல் தவறு. இந்த தேர்தலை தமிழ்நாட்டு தேர்தல் அதிகாரி, குறிப்பாக சென்னையில் சென்னையில் இருக்கிற மாநகராட்சி அதிகாரிகளும் கீழ்நவல் அதிகாரி தான் இந்த நடத்த போகிறாங்க. பிஜேபி பொறுத்த மட்டும் எங்களோட நாளைக்கு நாங்கள் வந்து மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில் எங்கள் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன், அண்ணாமலை அவர்கள், எங்கள் டெல்லியோட மேலிட பார்வையாளர் பாண்டா அவர்கள், எங்களோட நாங்கள் ஒரு மீட்டிங் போட்டு நாங்கள் விழிப்புணர்வாக பூத் லெவல் ஏஜென்ட் என்னென்ன பயிற்சி முகாம் எங்களோட கட்சி சார்பாக நாளைக்கு ராயப்பேட்டாவில் இருக்கிற வந்து அந்த ஒய்எம்சிஏல வந்து நாளைக்கு இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் நான் வச்சுருக்கோம். ஸோ எங்களை பொறுத்த மட்டும் விழிப்புணர்வாக இருந்து டிஎம்கே வந்து வெளியில் வந்து அது தவறு தவறுன்னு சொல்லிட்டு இந்த போட்ட அதிகாரிங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஎம்கேக்கு வேண்டப்பட்ட அதிகாரிங்க தான். மாநகராட்சி ஆணையர் அவங்கள கன்சல்ட் பண்ணி அதிகாரி, நாங்களும் விழிப்புணர்வு இருந்து தவறு நடந்தால் மா மாநில தேர்தல் சிஇஓ கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறது பிஜேபி சார்பாக ரெடியாக இருக்கிறோம். நன்றி. வணக்கம். கேள்வி இருக்கா?